My dear students. இன்னைக்கு நாம மூதுரை பாடல் பார்க்க போறோம். மூதுரைனா மூத்தோர் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரியவங்களோட வார்த்தைகள், பெரியவங்க நமக்கு சொன்ன நல்ல சொற்கள், இதுதான் நல்ல கருத்துக்கள், இதை தான் வந்து மூத்தோர் உரை, மூதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த பாடலை பாடினவங்க ஔவையார். கிளியர்? ஓகே. அதுல என்ன பாட்டுனா கல்வி கற்றவங்களோட சிறப்பை பத்தி சொல்லக்கூடிய ஒரு பாடல். மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னரில் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கோ தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கோ சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதுதான் இந்த பாட்டோட வரிகள். ஓகேவா? இந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, மன்னன் ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன், கிங் இருக்காங்கல்ல, அவங்கதான். அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனை தராசுல ஒரு தட்டுலையும், நல்ல கல்விய மாசற, அதாவது பிழை இல்லாம நல்ல படிப்பை படிச்ச கல்வியாளர்களை ஒரு தராசுல இன்னொரு தட்டுலையும் சீர்தூக்கின் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா மன்னனை விட கல்வியாளர்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மன்னனுக்கோ தன் தேசமல்லால் சிறப்பில்லை. அதாவது மன்னன் தன்னோட நாட்டுக்கு மட்டும்தான் ஸ்பெஷல், இன்னொரு நாட்டுக்கு போயிட்டா அவனும் சாதாரண ஒரு பர்சன் தான். ஆனா கற்றோருக்கோ தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிச்சவங்க தான் படிச்சதை மத்த எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கறதுனால அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ அங்க எல்லா பக்கமும் அவங்களுக்குன்னு ஒரு ப்ரையாரிட்டி, முக்கியத்துவம் கிடைக்கும். ஸோ அவங்க ரொம்ப ஸ்பெஷலா மதிக்கப்படுவாங்க. இதுதான் இந்த பாட்டோட சாராம்சம். ஓகேவா? ஸோ மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னரில் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கோ தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கோ சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னன், கல்வியாளர், இதுல கல்வியாளரே சிறந்தவங்கன்னு சொல்றது தான் இந்த பாட்டு. நாளையில இருந்து இந்த சாங்கும் டெய்லி, இந்த பாட்டும் நம்ம டெய்லி காலையில வந்ததும் சொல்லணும். சரியா? Clap your hands.